நெடுங்குணம் ஊராட்சியில் மாற்றுத்திறன் குழந்தைகளின் பகல் நேர பராமரிப்பு மையத்தை வட்டார கல்வி அலுவலர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் பெரணமல்லூர் ஒன்றியம் நெடுங்குணம் ஊராட்சியில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்கான பகல் நேர பராமரிப்பு மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த மையத்தில் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பெரணமல்லூர் வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் அந்த பகல் நேர பராமரிப்பு மையத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மாணவர்களிடம் கற்றல் திறன், வாசிப்பு திறன், எழுத்து திறன் மற்றும் பாடல் திறன் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து மாணவர்களுக்கு பிஸ்கெட் வழங்கி அவர்களை ஊக்குவித்தார். ஆய்வின் போது பராமரிப்பு மைய ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.